Urimaikural நேயர்களுக்கு வணக்கம். சோவியத் யூனியன்ல கம்யூனிச கொள்கையின் அடிப்படையில ஆட்சி அமைச்சாரு லெனின். அவருக்கு பின்னால வந்த ஸ்டாலினோட சர்வாதிகார ஆட்சியில சோவியத் யூனியன் அனுபவிச்ச கொடுமைகள் ஏராளம். அது மாதிரி தாங்க இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களோட நலனுக்காக திராவிட சித்தாந்த கொள்கையா வச்சு பேரறிஞர் அண்ணா ஆட்சி அமைச்சாரு. அவருக்கு அப்புறம் கட்சியையும் ஆட்சியையும் திருட்டு ரயில் ஏறி வந்த ஒருத்தர் கபலீகரம் செஞ்ச கதை நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் அவரோட மகன் ஸ்டாலினோட சர்வாதிகார ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டோட மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் அந்த கபலீகர கும்பல் கிட்ட இருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த அதிமுக எனும் பேரியக்கம் தொடங்கப்பட்டு தமிழக மக்களுக்காக தொடர்ந்து நலத்திட்டங்களை நிறைவேற்றியும் அநீதிக்கு எதிராக தொடர்ந்து போராடியும் வருது. அது மாதிரி தாங்க விருதுநகர் மாவட்டத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி பட்டாசாலையில வெடிவிபத்து ஏற்பட்டு எட்டு பேர் செத்து போயிட்டாங்க. உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணம் கோரி அவங்களோட உறவினர்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்படி போராடின மக்களை பார்த்து ஒழுங்கா இருக்கணும், இல்லனா வேற மாதிரி ஆகிடும்னு அந்த மாவட்ட எஸ்பி மிரட்டி இருக்காருங்க.
கூடாது. இதுக்கு மேல வந்து ஒழுங்கா இருக்கணும். இதுக்கு மேல வந்து யாராவது ஆளுக்கு ஆள் கோஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும். ஒழுங்கா இருந்துட்டு உங்க வேலையை பாத்துக்கணும்.
காவல்துறையினரின் இந்த செயலுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்லிருக்காருன்னா, வேற மாதிரினா எந்த மாதிரி, மடப்புரத்துல நகை திருட்டு வழக்குல அஜித்குமார அடிச்சு கொன்னது மாதிரியா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விருதுநகர் மாவட்டத்துல மட்டும் பட்டாசு ஆலை விபத்துல நூற்று இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. பட்டாசு ஆலை பாதுகாப்ப உறுதி செய்யும் நிர்வாகத்திறன் தான் உங்ககிட்ட இல்ல, போராடும் மக்களின் கோரிக்கையை கேட்க கூட உங்களுக்கு மனம் இல்லையா அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. மக்களை மிரட்டவும் அச்சுறுத்தவும் மட்டும் ஸ்டாலின் அரசின் குரல்கள் உயர்கின்றனவா? வரலாற்று பாசிசம் தோற்றுவிடும் ஸ்டாலின் அரசின் கொடுங்கோன்மையிடம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மக்களை மிரட்டுவது அச்சுறுத்துவதை எல்லாம் உடனடியா கைவிட வேணும்னு ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி எச்சரித்திருக்காரு. நன்றி.